கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் பன்னி இருபத்தி ரெண்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு விசுவாசத்தோடு ஜெபி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த அநேக செய்தியின் மூலமாக ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்தில் கூட மீண்டுமாக இந்த ஜெபத்துக்குரிய காரியங்களை இன்னும் அதிகமாக நாம் அறிந்து கொண்டு அதை அதன்படி நாம் ஜெபிப்போமேயானால் நம் தேவைகள் சந்திக்கப்படும், தேவனுடைய நாமம் மகிமைப்படும். எனவே ஜெபத்துக்குரிய காரியத்தை மீண்டுமாய் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள நான் ஆசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்று இங்கே மத்தேயுல சொல்வதை நாம் பார்க்கிறோம். விசுவசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இயேசு சொன்னார். எனக்கு அருமையான தேவஜனமே, அவ்விதமாக விசுவாசத்தோடு ஜெபித்தால் நாம் ஜெபம் கேட்கப்படும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு நாம் பிரியமாய் இருப்பதும் கூடாத காரியம். வேதத்தில் நாம் வாசிக்கும் போது இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே நாம் விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பது தேவன் விரும்புகிறார். அது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு செய்வார், நடத்துவார் என்று விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அதோடு கூட ஒன்றுமே நடக்கவில்லை என்று நினைத்தால் ஒன்றுமே ஒரு காலம் நடக்காது. அது உங்களுக்கு வேதனையாய் தெரியலாம், ஆனால் அது உண்மை.
வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, யாக்கோபு எழுத்து எழுதிய நிருபம், அதில் பார்க்கும்போது ஒன்றாம் வசனம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். சந்தேகப்படுகிறவன் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணம் என்ன? அவிசுவாசம், விசுவாசம் இல்லாதபடி சந்தேகப்படுவது. இது நடக்குமோ நடக்காதோ, ஆகுமோ ஆகாதோ என்று நாம் சந்தேகப்படுவோமேயானால் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே யாக்கோபு சொல்லுகிறார், சந்தேகப்படுகிறவன் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில ஜெபங்களுக்கு உடனே பதில் கிடைக்கும், சந்தேகமில்லை. சில ஜெபங்களுக்கு பதில் வர சிறிது தாமதமாகும். அதற்காக விசுவாசத்தை நாம் விட்டுவிடக்கூடாது, ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். எனவே விசுவாசியாகிய நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். காரணம், விசுவசித்தால் தான் தேவ மகிமை பார்க்க முடியும். இயேசு அநேக இடங்களில் சொல்லியிருக்கிறார், நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. விசுவசித்தால் தான் அற்புதம் நடக்கும். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அங்கே ஒரு ஸ்திரீ எவ்விதமாக மனக்கசந்து அழுந்தாள் என்றும், அவள் பெயர் அன்னாள் என்றும், அவள் எப்படி தேவ சமூகத்திலே விண்ணப்பம் செய்தாள் என்றும் இங்கு தெளிவாக ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி என்று பார்க்கிறோம். அன்னாள் தேவ ஆலயத்துக்கு போய் குழந்தைக்காக ஜெபிக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இங்கே முதலாவது நாம் பார்க்கும்போது மத்தேயு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கும் போது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்று இங்கே வாசித்தோம் அல்லவா? அதுபோல் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அன்னாள் என்ற ஸ்திரீ தேவ ஆலயத்துக்கு கடந்து சென்று ஒரு குழந்தைக்காக ஜெபித்தாள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அங்கு கவனிக்க வேண்டிய காரியம், பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள் என்று பார்க்கிறோம். அவள் பொருத்தனை செய்து ஜெபித்தாள் என்றும், அவள் வெகு நேரம் ஜெபத்தை செய்து கொண்டிருந்ததை கவனித்து கொண்டிருந்த அங்கு அங்குள்ள ஏலி என்ற அந்த ஊழியக்காரர், கர்த்தருடைய தாசன், ஏதோ அவள் மதுபானம் குடித்திருக்கலாம், இவ்விதமாக போதையிலே அவர் பெனாத்துகிறார் என்று அவன் நினைத்தான். அப்பொழுது நீ கவனித்து பாருங்கள், அவள் எவ்வளவு நேரம் ஜெபித்திருப்பாள், எப்படியெல்லாம் அழுந்து புலம்பி இருப்பார் என்று பாருங்கள். அங்கிருந்த தாசன் ஏலி விதமாக சொல்லுகிறார், அவள் குடித்திருக்கிறார் என்று நினைத்து உன் குடியை விட்டு விட்டு விலகு என்று சொல்லுகிறார். அப்படி அல்ல, நான் மன கிளேசத்தினால் உள்ள ஸ்திரீ, நான் கர்த்தருடைய சந்நிதியத்தில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் என் நேரம் வரையிலும் நான் விண்ணப்பம் பண்ணினேன் என்று சொன்னபோது அந்த தேவதாசன் அதற்கு பதில் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். நீ சமாதானத்தோடு போ, உன் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார் என்று சொன்னபோது அந்த வார்த்தையை அப்படியே விசுவசித்து அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அவளுக்குள் விசுவாசம் வந்துவிட்டது. அது போலவே எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும்போது கர்த்தர் உங்களோடு கூட பேசும் வார்த்தையை விசுவசித்து விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்ற வார்த்தை நிமித்தமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றும் உங்களுடைய விசுவாச ஜெபத்தை கேட்டு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஜெபம் என்று சொல்லும்போது அந்த ஜெபத்தில் உள்ள ரகசியங்களை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எவ்விதமாக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டுமாக கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே ஜெபத்தை குறித்து நான் அநேக காரியங்களை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன், பகிர்ந்து கொண்டேன். எனவே ஜெபம் மிக முக்கியமானது. அதோடு விசுவாசமான ஜெபம் பெரிய காரியங்களை கொண்டு வரும். எனவே இயேசு சொன்னார், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும், விசுவசித்தால் தான் தேவ மகிமையை நாம் பார்க்க முடியும். எனவே விசுவாசத்துடன் ஜெபியுங்கள். ஆசீர்வாத நன்மையை நீங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள், சந்தேகம் இல்லை. தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.